வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வியை ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். நீங்க ரொம்ப வருஷமா அஃபர்மேஷன் சொல்றீங்க, விஷுவலைசேஷன் பண்றீங்க. ஆனா வாழ்க்கையில பெரிய மாற்றம் எதுவும் நடக்கலையா? ஏன் இப்படி நடக்குது?
இது நிறைய பேர் கேக்குற கேள்வி.
ஆமா, நாம முயற்சி பண்றதுல தப்பா, இல்ல நாம ஃபாலோ பண்ற முறையே தவறானதா? இதுக்கான பதில யுசிஎல்ஏல நடந்த ஒரு ஆச்சரியமான ஆராய்ச்சியை வச்சு இன்னைக்கு அலச போறோம்.
ஆமா, இது ஏதோ நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம்னு நினைக்க வேண்டாம். இது முழுக்க முழுக்க உடலியல், அதாவது நம்ம உடம்போட சயின்ஸ்.
ஓகே.
டாக்டர் வேலரி ஹண்டோட ஆராய்ச்சியை மையமா வச்சு நம்ம பேச போறோம். நாம பொதுவா கவனிக்காத ஒரு விஷயம், நம்ம உடம்போட நரம்பு மண்டலம், அதோட மின்காந்த புலம், அதாவது எலக்ட்ரோமேக்னெட்டிக் ஃபீல்ட்.
சரி.
நம்ம வாழ்க்கைய உருவாக்குறதுல நம்ம மனசை விட உடம்போட பங்கு எவ்வளவு பெருசுன்னு இந்த ஆய்வு நமக்கு புரிய வைக்கும்.
சரி, ஆரம்பிக்கலாம். நிறைய பேர் கிராட்டிடியூட் ஜேர்னல் எழுதுறோம். காலையில எந்திரிச்சு நான் சந்தோஷமா இருக்கேன்னு சொல்றோம். ஆனா நாள் கடைசியில பார்த்தா
அதே இடத்துல நிக்கிற மாதிரி இருக்கும்.
அதே பண கஷ்டம், அதே உறவு சிக்கல்ல தான் மாட்டிட்டு இருக்கோம். இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, பிரச்சனை நம்ம முயற்சியில இல்ல, நாம எடுத்துக்கிட்ட பாதையே முழுசா சரியில்லைன்னு சொல்லுது.
ஆமா, அந்த மாடல்லே ஒரு குறை இருக்கு.
மாற்றம் மனசுல இருந்து தான் தொடங்கும்னு நாம கேட்டு வளர்ந்துருக்கோம். ஆனா அது பாதிதான் உண்மையா?
இந்த இடத்துல தான் டாக்டர் வேலரி ஹண்ட் வராங்க. அவங்க சாதாரண ஆள் இல்ல. யுசிஎல்ஏல 40 வருஷமா உடலியல் பேராசிரியரா இருந்தவங்க.
40 வருஷமா?
ஆமா, அது மட்டும் இல்ல, நாசாக்கு ஆலோசகரா வேலை பார்த்தவங்க. மனுஷனோட மின்காந்த புலத்தை அளக்கறதுக்கான முதல் முறையா அவங்க தான் உருவாக்குனாங்க.
ஓஹோ.
அவங்களோட 25 வருஷம் ஆய்வுக்கு பிறகு அவங்க ஒரு அதிர்ச்சியான உண்மையை கண்டுபிடிச்சாங்க.
அது என்ன?
நம்ம மின்காந்த புலத்தை வடிவமைக்கிறது நம்ம எண்ணங்கள் கிடையாது, நம்ம உணர்ச்சிகள் தான்.
ஒரு நிமிஷம், இது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நம்ம எல்லாருமே உன் எண்ணத்தை மாத்து வாழ்க்கை மாறும்னு கேட்டு வளர்ந்தவங்க.
ஆமா, அதுதான் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆனா நீங்க சொல்றது அதுக்கு அடியில நம்ம உடம்பு உண்மையில என்ன உணருதோ அதுதான் நிஜமான சிக்னல் அனுப்புதுன்னு சொல்றீங்களா?
சரியா சொன்னீங்க. அதுதான் அடிப்படையே. நம்ம உணர்ச்சிகள் தான் நம்மளோட உண்மையான பிராட்காஸ்டிங் ஸ்டேஷன். இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முதல் மாற்றம்.
அப்போ இதுதான் விஷயத்தை ரொம்ப சுவாரஸ்யமாக்குது. நான் மனசுக்குள்ள நான் பணக்காரன் அப்படின்னு ஒரு 10,000 தடவை சொல்லிக்கலாம். ஆனா என் நரம்பு மண்டலம், அதாவது என் உடம்பு உயிர் பிழைச்சா போதுங்கிற ஒரு பயத்துல சர்வைவல் மோட்ல இருந்தா அது பற்றாக்குறை, ஆபத்துங்கிற ஃப்ரீக்வன்சியை மட்டும்தான் வெளியே அனுப்பும். உடம்பால நடிக்க முடியாது இல்லையா?
உடம்பால துளி கூட நடிக்க முடியாது. இதுக்கு பின்னால இருக்கிற இயற்பியலை புரிஞ்சுக்கணும். நம்ம நரம்பு மண்டலம் ஒரு டிரான்ஸ்மிஷன் ஆண்டனா மாதிரி வேலை செய்யுது.
ஒரு ஆண்டனா மாதிரியா?
ஆமா, நீங்க என்ன சிக்னல அனுப்புறீங்களோ அதத்தான் இந்த பிரபஞ்சம் ரிசீவ் பண்ணும். மனசுல ஓடுற படத்தை விட உடம்புல ஓடுற உணர்வு, பயம், பாதுகாப்பு, அன்பு, இது அனுப்புற சிக்னல் தான் பல மடங்கு சக்தி வாய்ந்தது.
அப்போ உணர்வு தான் முக்கியம்.
டாக்டர் ஹண்ட் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவமான கையெழுத்து புலம், அதாவது சிக்னேச்சர் ஃபீல்டு இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க.
மனரீதியா சமநிலையில இருக்கிறவங்களுக்கு இந்த புலம் ரொம்ப சீரா ஒழுங்கா இருந்துச்சு.
சரி.
ஆனா தொடர் மன அழுத்தத்துல இருக்கிறவங்களுக்கு அது ஒரு மாதிரி கலைஞ்சு குழப்பமா இருந்துச்சு. இயற்பியல் விதி ரொம்ப சிம்பிள். ஒரே மாதிரியான அதிர்வுகள் ஒன்னையொன்னே இருக்கும். அதனால குழப்பமான புலம் குழப்பமான சூழ்நிலைகளை தான் வாழ்க்கைக்குள்ள கொண்டு வரும்.
நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது யுசிஎல்ஏல நடந்த மூரூம் பரிசோதனை பத்தி இந்த ஆதாரம் பேசுறது ரொம்ப முக்கியமா படுது. அது என்ன மூரூம்?
அது ஒரு கவச அறை, ஷீல்டட் ரூம்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள எந்த வெளியுலக மின்காந்த அலைகளும் வராது.
ஓகே.
அங்க இருக்கிற காத்தோட மின்காந்த புலத்தை ஆராய்ச்சியாளர்களால கூட்டவோ குறைக்கவோ முடியும். அவங்க அந்த புலத்தை குறைக்க ஆரம்பிச்சப்போ நம்ப முடியாத ஒரு விஷயம் நடந்துச்சு.
என்னாச்சு?
உள்ள இருந்தவங்களுக்கு முதல்ல தன்னோட உடம்பு எங்க இருக்குங்கிற உணர்வே போயிடுச்சு. சில நொடிகளுக்கு பிறகு எந்த காரணமும் இல்லாம அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னது, காரணம் இல்லாம அழ ஆரம்பிச்சிட்டாங்களா? இதுக்கும் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம்?
பெரிய சம்பந்தம் இருக்கு. நம்மள் பல பேர் அந்த மூரும் உள்ள இருக்கிற மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
எப்படின்னு சொல்றீங்க?
நான் உடம்பளவுல இங்க இருக்கோம், ஆனா மனசளவுல நேத்து நடந்த சண்டையிலயோ இல்ல நாளைக்கு வரப்போற மீட்டிங்லயோ இருப்போம். நம்ம உடம்பு காரை ஓட்டிட்டு இருக்கோம், ஆனா நம்ம மனசு எங்கேயோ இருக்கும்.
ஆமா, அது உண்மைதான்.
இந்த மனசுக்கும் உடம்புக்கும் இடையிலான தொடர்பு துண்டிக்கப்படும் போது நம்மளோட சொந்த ஆற்றல் புலமே பலவீனமாகுது. இது கிட்டத்தட்ட அந்த மோ ரூம்ல மின்காந்த புலத்தை குறைச்ச மாதிரி தான்.
அப்போ இதனால தான் மனச்சோர்வு, குழப்பம் இதெல்லாம் வருதா?
ஆமா, பர்ன் அவுட்னு சொல்றோமே, இதுக்கெல்லாம் இதுதான் மூல காரணம். இந்த ஆய்வுல ஒரு முக்கியமான விஷயத்த சுட்டி காட்டுறாங்க.
என்னது அது?
40 வயசுக்கு மேல பெரிய பதவியில இருக்கிறவங்களுக்கு ஏற்படுற சரிவுக்கு முக்கிய காரணம் அவங்க உடம்பு அனுப்புற சிக்னல்களை சுத்தமா கண்டுக்காம மனச மட்டுமே வச்சு வண்டியை ஓட்டுறதுதான்.
அப்போ நம்மளோட உண்மையான அடையாளங்கிறது நம்ம வேலை, நம்ம உறவுகள், நம்ம பேர் இதெல்லாம் கிடையாதா? அது நம்ம நரம்பு மண்டலம் தொடர்ந்து வெளிப்படுத்துற ஒரு ஆற்றல் நிலை, ஒரு ஃப்ரீக்வென்சியா?
ஆமா.
நான் ஒரு வழக்கறிஞர், நான் ஒரு அம்மான்னு சொல்றதெல்லாம் தாண்டி நான் ஒரு குறிப்பிட்ட வைப வெளியிடுறேன்னு சொல்றீங்களா?
மிகச்சரியா சொன்னீங்க. அது ஒரு வைப். ஆதாரம் இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் கொடுக்குது.
சொல்லுங்க.
ஒரே தகுதியோட ரெண்டு பேர் வேலை நேர்காணலுக்கு போறாங்கன்னு வச்சுப்போம். முதல் ஆளோட நரம்பு மண்டலம் நான் தகுதியானவன், எனக்கு மதிப்பிருக்குங்கிற அதிர்வெண்ல இருக்கு.
சரி.
ரெண்டாவது ஆளோட நரம்பு மண்டலம் நான் என்ன நிரூபிக்கணும், நான் பத்தாதுங்கிற அதிர்வெண்ல இருக்கு.
ஓகே.
இவங்க ரெண்டு பேரும் ஒரே ரூம்குள்ள நுழையல. அவங்க ரெண்டு பேரும் வேற வேற யதார்த்தத்துக்குள்ள நுழையறாங்க.
இது கேட்கவே வித்தியாசமா இருக்கு.
நேர்காணல் பண்றவர் பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிக்கிறார். முதல் ஆள் அதை நல்லா யோசிச்சு முடிவு பண்றார்னு இயல்பா எடுத்துப்பான்.
ஆனா ரெண்டாவது ஆளு?
ரெண்டாவது ஆள் ஐயோ நான் ஏதோ தப்பா சொல்லிட்டேன் போலன்னு பதட்டமாகிடுவார். பாருங்க, ஒரே நிகழ்வு தான், ஆனா அவங்கவங்க நரம்பு மண்டலத்தோட அதிர்வெண்ண பொறுத்து அந்த நிகழ்வோட அர்த்தமே தானா மாறிடுது.
இந்த நான் பத்தாதுங்கிற உணர்வு தான் நாம பொதுவா மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றோமோ, அது ஒரு டெட்லைன் பத்தின கவலை மட்டும் இல்ல, அது நாம வாழ்ற ஒரு அதிர்வெண்.
எக்ஸாக்ட்லி. அதனால தான் இந்த ஆதாரம் மன அழுத்தத்தை நீங்க விரும்பாததை இன்னும் அதிகமா உருவாக்க போறீங்கன்னு சொல்ற ஒரு ரியல் டைம் இண்டிகேட்டர்னு சொல்லுது.
அப்படியா?
நீங்க மன அழுத்தமா உணர்ற ஒவ்வொரு நொடியும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலைய நாளைக்கு நீங்க ஆர்டர் பண்றீங்கன்னு அர்த்தம். இன்றைய மன அழுத்தம் நாளைய மன அழுத்தத்துக்கான அட்வான்ஸ் புக்கிங் மாதிரி.
அடேங்கப்பா.
இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி.
இது கேட்கவே பயமா இருக்கு. நாள் முழுக்க நம்ம உடம்பு ஒரு புலிகிட்ட இருந்து தப்பிக்கிற மாதிரி ஓடிட்டு இருக்குன்னா, இதுல இருந்து வெளியே வர ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு.
இப்போ புரியுது. உடம்பை எப்படி சமாதானப்படுத்துறது?
இதுக்கு ஆதாரம் சொல்ற தீர்வு நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்துறது. அதாவது to down regulate the nervous system. நம்ம உடம்புல ரெண்டு முக்கியமான கியர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ரெண்டு கியரா?
ஆமா. முத கியர் சிம்பத்தெட்டிக் ஸ்டேட். இது நம்மளோட ஆக்சலரேட்டர். ஆபத்து வந்தா வேகமா ஓடவோ சண்டை போடவோ நம்மள தயார்படுத்தும்.
Fight or flight mode.
அதேதான். ரெண்டாவது கியர் பாராசிம்பத்தட்டிக் ஸ்டேட். இது நம்மளோட பிரேக் மாதிரி. எல்லாம் சரியாயிடுச்சு, இப்போ ஓய்வெடுத்து உடம்ப சரி பண்ணிக்கலாம்னு சொல்றது.
சரி.
பிரச்சனை என்னன்னா, நம்ம பலர் ஒரு சின்ன இமெயிலுக்கே ஆக்சலரேட்டர் முழுசா மிதிச்சிட்டு நாள் முழுக்க மொத கியர்லயே வண்டி ஓட்டிட்டு இருக்கோம்.
ஆமா, அது உண்மை.
அந்த பிரேக்க போட்டு ரெண்டாவது கியருக்கு வர்றது தான் நம்ம செய்ய வேண்டிய பயிற்சி.
சரி, அந்த பிரேக் எப்படி போடுறது? நாம என்ன செய்யணும்?
அதுக்கு தான் ஆதாரம் ஹார்ட் மேத் இன்ஸ்டிடியூட்டோட ஆராய்ச்சியை அடிப்படையா வச்ச ஒரு எளிமையான 2 நிமிஷத்துல செய்யக்கூடிய ஒரு பயிற்சியை சொல்லுது.
ஓகே.
இது வெறும் மூச்சு பயிற்சி மட்டும் இல்ல, ஒவ்வொரு மூச்சு கூடவும் ஒரு குறிப்பிட்ட உணர்வை இணைக்கிறது தான் இதோட ஸ்பெஷாலிட்டி.
ஓகே, அது என்னன்னு சொல்லுங்க.
மொத்தம் 3 சுவாசங்கள். இதை நீங்க எங்க இருந்தாலும் செய்யலாம். முதல் சுவாசம் திறத்தல், ஓப்பனிங்.
திறத்தல்.
உங்க இதய பகுதி வழியா மூச்சை உள்ள இழுக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு மெதுவா 5 வினாடிக்கு மூச்சை உள்ள இழுங்க. மூச்சை வெளியே விடும்போது உங்க கைகளை விரிச்சு வாழ்க்கை கொடுக்கிற நல்ல விஷயங்களை ஏத்துக்க தயாரா இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணுங்க.
சரி.
நீங்க உணர வேண்டிய உணர்வு ஏற்றுக்கொள்ளுதல்.
ஓகே, ரெண்டாவது?
ரெண்டாவது சுவாசம் விடுவித்தல், ரிலீஸ். மறுபடியும் 5 வினாடிக்கு இதே பகுதி வழியா மூச்சை உள்ள இழுங்க. மூச்சை வெளியே விடும்போது உங்க கவலை, பாரம், பழைய கதைகள் எல்லாம் உங்களை விட்டு வெளியேறி பூமிக்குள்ள போற மாதிரி கற்பனை பண்ணுங்க. நீங்க உணர வேண்டிய உணர்வு விடுதலை.
மூணாவது?
மூன்றாவது சுவாசம் நிகழ்காலத்தில் இருத்தல், பிரசன்ஸ். மூணாவது தடவையா மூச்சை உள்ள இழுங்க. வெளியே விடும்போது இந்த கணத்தில் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் அப்படிங்கறத ஆழமா உணருங்க.
ஆழமா உணரணும்.
கடந்த காலமோ எதிர்காலமோ இல்ல, இந்த நொடியில எந்த பிரச்சனையும் இல்லைன்னு உங்க உடம்புக்கு சொல்லுங்க. நீங்க உணர வேண்டிய உணர்வு பாதுகாப்பு.
திறத்தல், விடுவித்தல், நிகழ்காலத்தில் இருத்தல். வெறும் மூணே மூச்சு.
ஆன்ட்டு.
இந்த பயிற்சியை ஒரு நாளைக்கு 3 தடவை, காலை, மதியம், இரவு, ஒரு 5 நிமிஷம் செஞ்சா நம்ம நரம்பு மண்டலத்தை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி அமைக்கலான்னு ஆதாரம் சொல்லுது.
ஆமா, இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி.
இது ஒரு தடவை பண்ற மேஜிக் இல்ல. ஒவ்வொரு தடவை இதை செய்யும் போதும் நாம ஆக்சிலரேட்டர் மோட்ல இருந்து பிரேக் மோடுக்கு மாறுறதுக்கான ஒரு புதிய நரம்பியல் பாதையை உருவாக்குறோம் இல்லையா?
மிகச் சரியா சொன்னீங்க. உடலியல் ரீதியா என்ன நடக்குதுன்னா, நிமிஷத்துக்கு 6 மூச்சுங்கிற இந்த மெதுவான ரிதம் நம்ம இதய துடிப்போட ஒத்திசைவுக்கு வருது.
ஓ, அப்போ ஹார்ட்டும் சுவாசமும் சிங்க் ஆகுதா?
ஆமா, இதயமும் சுவாசமும் ஒத்திசைவா இயங்க ஆரம்பிச்சதும் நரம்பு மண்டலத்துக்கு எல்லாம் பாதுகாப்பா இருக்குங்கிற சிக்னல் போகுது. உடனடியா உடம்பு சண்டையிடு அல்லது தப்பியோடு நிலையிலிருந்து ஓய்வெடு மற்றும் குணப்படுத்து நிலைக்கு மாறுது.
வாவ்!
டாக்டர் ஹண்ட் தன்னோட ஆய்வுல சீரான மின்காந்த புலத்துல இருக்கும்போது மனுஷங்களோட செயல்பாடு பல மடங்கு அதிகரிக்குதுன்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த பயிற்சி அந்த சீரான புலத்தை நமக்கு நாமே உள்ளிருந்து உருவாக்க உதவுது.
நாம ஆசைப்படுற மாற்றங்கள் ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னு ஒரு கேள்வியோட ஆரம்பிச்சோம். இப்ப புரியுது, இது மனச மட்டும் வச்சு விளையாடுற விளையாட்டு இல்ல.
இல்லவே இல்ல.
இது முழுக்க முழுக்க நம்ம உடம்போட சம்பந்தப்பட்டது. நம்ம எண்ணங்களை மாத்துறது மட்டும் பத்தாது, நம்ம உடம்போட நிலைய, நம்ம நரம்பு மண்டலத்தோட அதிர்வெண்ணை மாத்துறது தான் உண்மையான வேலை.
ஆமா, மொத்த உரையாடலோட முக்கியமான புள்ளி இதுதான். உங்க நரம்பு மண்டலத்தோட நிலைதான் நீங்க பார்க்கக்கூடிய, உருவாக்கக்கூடிய யதார்த்தத்தை தீர்மானிக்குது.
அது ஒரு ஃபில்டர் மாதிரி.
கரெக்ட். அது ஒரு ஃபில்டர் மாதிரி வேலை செய்யுது. பாதுகாப்புங்கிற நிலையில இருக்கும்போது உங்க கண்ணுக்கு தெரியற வாய்ப்புகள் பயங்கர நிலையில இருக்கும்போது கண்ணுக்கே தெரியாது. அதனால எண்ணங்களை கட்டாயப்படுத்தி மாத்துறதை விட உடம்புல பாதுகாப்பு ஒத்திசைவு நிலையை உருவாக்குறது தான் உண்மையான வேலை.
நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு இறுதி கேள்வி. உங்க காலை நேர அதிர்வெண் அந்த நாள் முழுக்க நீங்க எப்படி உணர்வீங்க, என்ன மாதிரியான விஷயங்களை சந்திப்பீங்கன்னு தீர்மானிக்கிற ஒரு ஃபில்டரை செட் பண்ணுதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. யோசிச்சு பாருங்க. நாளைக்கு காலையில எழுந்ததும் போனை தேடுறதுக்கு பதிலா முதல் வேலையா இந்த 3 சுவாச பயிற்சியை செஞ்சு உங்க நாளோட வைபையே நீங்களே உணர்வுபூர்வமா செட் பண்ணா எப்படி இருக்கும்? அந்த ஒரு சின்ன மாற்றம் நீங்க அனுபவிக்கிற யதார்த்தத்தை எவ்வளோ மாத்தக்கூடும்.
நிஜத்தை கட்டுப்படுத்தும் மறைமுக சக்தி உங்கள் நரம்பு மண்டலம். ஏன் நேர்மறை எண்ணங்கள் மட்டும் போதாது? நாம் நினைப்பது என் எண்ணங்கள் என் வாழ்க்கையை உருவாக்குகின்றன. ஆனால் அறிவியல் உண்மை, உங்கள் எண்ணங்களை விட உங்கள் நரம்பு மண்டலம் வெளியிடும் அதிர்வு அலைகளே ஃப்ரீக்வன்சி உங்கள் நிஜத்தை தீர்மானிக்கின்றன. ஏன் ஈர்ப்பு விதி பலருக்கு வேலை செய்வதில்லை? மனம் மைண்ட் நான் செல்வந்தன் என்று நினைக்கிறது. உடல் பயம் மற்றும் பற்றாக்குறையை உணர்கிறது. இவை இரண்டுக்கும் உள்ள முரண்பாடு. முடிவு, உடல் வெளியிடும் பயமே நிஜமாகிறது. ஏனெனில் உடம்பு பொய் சொல்வதில்லை.
யுசிஎல்ஏ ஆய்வுக்கூடத்தின் அதிர்ச்சிகரமான கண்டுபிடிப்பு. டாக்டர் வாலரி ஹன் 25 வருட ஆராய்ச்சி. சாதாரண சூழல், மூ ரூம் பரிசோதனை, மின்காந்த களம் நீக்கப்பட்டது. மக்கள் காரணமில்லாமல் அழத் தொடங்கினார்கள். உடல் எங்கே இருக்கிறது என்ற உணர்வை இழந்தார்கள். முடிவு: நமது உணர்வுகளும் மன தெளிவும் நம்மைச் சுற்றியுள்ள சக்தி களத்தை சார்ந்தே உள்ளன. சக்தி களத்தை வடிவமைப்பது எண்ணம் அல்ல, உணர்வே. உங்கள் நரம்பு மண்டலம் ஒரு ஆண்டனா போல் செயல்படுகிறது. நெஞ்சில் ஏற்படும் அந்த உணர்வு, வயிற்றில் ஏற்படும் அந்த முடிச்சு, இவைதான் அதிர்வலைகளை அனுப்புகின்றன. நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை ஈர்க்க மாட்டீர்கள். நீங்கள் யாராக இருக்கிறீர்களோ உங்கள் உணர்வு நிலையில் அதையே நீங்கள் ஈர்ப்பீர்கள். நாம் உடலில் இருக்கிறோம், ஆனால் உண்மையில் வாழ்வது தலைக்குள். வாகனம் ஓட்டும்போது மனம் வேறு எங்கோ இருக்கிறது. உணவு உண்ணும்போது சுவை தெரிவதில்லை. உடலை கவனிக்காமல் மனதிற்குள் வாழ்வது நம் சக்தி களத்தை சிதறடிக்கிறது. இதுவே சோர்வு மற்றும் குழப்பத்திற்கு காரணம். நரம்பு மண்டலத்தின் இரண்டு நிலைகள். சிவப்பு மண்டலம், ரெட் ஜோன், உயிர் வாழும் போராட்டம், சர்வைவல் மோட். சண்டை அல்லது தப்பித்தல், ஃபைட் ஆர் ஃபிளைட். இதயம் துடிக்கிறது, தசைகள் இறுக்கமடைகின்றன, ஆபத்தை மட்டுமே தேடும் நிலை. ஆனால் பச்சை மண்டலம், கிரீன் ஜோன், படைப்பு மற்றும் ஓய்வு நிலை, கிரியேஷன் அண்ட் ரெஸ்ட். உடல் குணமாகிறது, ஜீரணம் சீராகிறது, வாய்ப்புகளை ஈர்க்கும் நிலை. பெரும்பாலான மக்கள் அறியாமலேயே 24 மணி நேரமும் சிவப்பு மண்டலத்தில் வாழ்கிறார்கள். உங்கள் அதிர்வலை குழப்பமா அல்லது சீரானதா? மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், முரண்பாடு, ஆன்டி கொஹரன்ஸ், சிதறிய தாறுமாறான அலைகள். இது மேலும் குழப்பத்தை ஈர்க்கிறது. நன்றி, அமைதி, கிராட்டிடியூட், ஒத்திசைவு, கொஹரன்ஸ், சீரான அழகான அலைகள். இது தெளிவான தீர்வுகளை ஈர்க்கிறது. ஒரே சூழ்நிலை, இரண்டு வெவ்வேறு உண்மைகள். ஒரு வேலைக்கான நேர்காணல், எ ஜாப் இன்டர்வியூ. ஒருபுறம் நான் போதுமானவன் அல்ல, நிராகரிப்பு என்ற உணர்வு நிலை. மற்றொன்று நான் திறமையானவன், வாய்ப்பு இவைகளை ஈர்க்கும் த கிரீன் ஜோன். உங்கள் நரம்பு மண்டலம் ஒரு வடிகட்டி, ஃபில்டர் போல செயல்பட்டு உங்கள் வாய்ப்புகளை தீர்மானிக்கிறது.
தீர்வு: எண்ணத்தை மாற்றுவது அல்ல, நிலையை மாற்றுவது. உயிர் வாழும் நிலை, ரெட் ஜோன். படைப்பு நிலை, கிரீன் ஜோன். தனிப்பட்ட வளர்ச்சியின் ஒரே விதி: உங்கள் நரம்பு மண்டலத்தை உயிர் வாழும் நிலையில் இருந்து படைப்பு நிலைக்கு மாற்றுங்கள். 2 நிமிடத்தில் நரம்பு மண்டலத்தை மாற்றி அமைக்கும் பயிற்சி. ஹார்ட்மேத் ஆராய்ச்சி மற்றும் டாக்டர் ஹண்ட் முறை. கருவி தேவையில்லை, எங்கு வேண்டுமானாலும் செய்யலாம். உடனடியாக பாராசிம்பத்தட்டிக் நிலைக்கு மாற்றம். படிநிலை 1, திறத்தல், ஸ்டெப் 1 ஓப்பனிங். மூச்சு உள்ளிழுத்தல் 5 நொடிகள். மூச்சுக்காற்று இதயத்தின் வழியாக உள்ளே செல்வதாக நினையுங்கள். மூச்சு வெளியிடுதல் 5 நொடிகள். உங்கள் கைகள் விரிந்து சூரிய ஒளியை அல்லது அன்பானவரின் அணைப்பை பெறுவதாக உணருங்கள். பெறுவதற்கு தயாராக இருத்தல், ரிசப்டிவிட்டி. படி நிலை 2, விடுவித்தல், ஸ்டெப்ஸ் டு ரிலீஸ். மூச்சு உள்ளிழுத்தல், மீண்டும் இதயத்தின் வழியாக. மூச்சு வெளியிடுதல். உங்கள் கவலைகள், பழைய நினைவுகள் அனைத்தும் தோள்களிலிருந்து இறங்கி கால்கள் வழியாக பூமிக்குள் செல்வதாக உணருங்கள். தண்ணீர் உடலில் வழிந்து ஓடுவது போல. படிநிலை 3, நிகழ்காலத்தில் இருத்தல், Step 3 being in the presence. மூச்சு உள்ளிழுத்தல் மற்றும் வெளியிடுதல். உங்களுக்குள் சொல்லுங்கள், இந்த நொடியில் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். நாளை அல்ல, நேற்று அல்ல, இப்போது. பாதுகாப்பு நரம்பு மண்டலத்தில் பதிவு செய்தல். உங்கள் புதிய பயிற்சி முறை, your new protocol. ஒரு நாளைக்கு 3 முறை, மொத்தம் 15 நிமிடங்கள். நீண்ட தியானத்தை விட அடிக்கடி செய்யும் சிறு மாற்றங்களே நரம்பு மண்டலத்தை மாற்றி அமைக்கும்.